Welcome to Dream and Nursery. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜாதிக்காய். ஜாதிக்காயில் நிறைய வகையான வெரைட்டி இருக்குது. அதில் நம்ம பார்க்குறது கேரளா ஸ்ரீ, அப்புறம் கிணத்துக்கரை பார்க்குறோம். இந்த ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பயிர் பண்ணலாமா வேணாமான்னு மக்களுக்கு நிறைய ஒரு குழப்பம் இருக்கும். பொதுவாக இது வந்து பொள்ளாச்சி சைடு மட்டும்தான் பயிர் பண்ணிட்டு வராங்க. மற்ற ஏரியாவில் இன்னும் பயிர் பண்ணலை. ஆனால் அவங்களுடைய இதெல்லாம் தாட்ஸ் எப்படி இருக்குன்னா வராது அப்படின்னு. இந்த ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மைக்ரோ கிளைமேட்னு சொல்லக்கூடிய தென்னந்தோப்பு, இந்த மாதிரி பலாத்தோப்பு இந்த மாதிரி உருவாக்கிட்டால் இதை எங்கே வேணாலும் பயிர் பண்ணலாம். இதை ஊடு பயிராக இது வந்து ஃபுல் நிழலில் வராது. ஆஃப் சன்லைட் ஆஃப் சேடோ இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நிழல் பாங்கான இடத்துல எங்கேயும் வளரக்கூடிய ஒரு பயிர். நிறைய பேர் ஜாதிக்காய் கரிசல் மண்ணில் வருமானம் என்கிட்ட பொதுவாக கேட்குறாங்க. கேரளாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக கரிசல் மண் தான் அதிகம். ஆனால் அங்கேயும் நல்லா தான் வருது. அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம தமிழ்நாட்டில் வராது? ஆனால் வடிகால் வசதி இருக்கணும். நல்ல வடிகால் வசதி இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு தாவரமும் வளரும். அப்படி வடிகால் வசதி இல்லாத பட்சத்தில் நம்ம மேற்றுப்பாத்தி அமைச்சு அதை நம்ம விவசாயம் பண்ணலாம். அதை பற்றி நான் ஃப்யூச்சரில் ஒரு வீடியோ போடுறேன், மேற்றுப்பாத்தி எப்படி அமைக்கலாம்னு சொல்லிட்டு. பொதுவாக ஜாதிக்காய் இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால விவசாயிகள் அவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குன்னா, இது வந்து ரேட்டு குறையுமோ அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி இதோட தேவை நம்ம இந்தியாவில் 1% கூட கிடையாது. இந்த ஜாதிக்காய் பொதுவாக எல்லாமே வெளிநாட்டுக்கு தான் போகுது. ஜாதி விதை அண்டு பத்திரி, இது ரெண்டும் தான் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. பத்திரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ 2000 ரூபாய் வரையும் போகுது. இதில் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இது இந்த பத்திரியும் சரி இல்லை காயும் சரி, நீங்கள் எடுத்த உடனே மார்க்கெட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் ஒரு வருடம் இல்லை 2 வருடம் கூட வைக்க முடியும். யூஎஸ் மார்க்கெட் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ நீங்கள் வந்து மொத்தமாக இதை சேல் பண்ணலாம். ஒரு பத்திரியை நீங்கள் சேகரித்து ஒரு ட்ரம்மில் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு டைம் வரும்போது, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஈசாலேருந்தே உங்களுக்கு டேரெக்டாக டீலர் டு ஃபார்மரை டேரெக்டாக லிங்க் பண்ணி விட்றாங்க. இந்த மாதிரி நிறைய என்ஜிஓஸும் இருக்குது. ஸோ ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் விதை மூலியமாக உற்பத்தி பண்ண முடியுமானா முடியும். ஆனால் அந்தளவுக்கு அது சக்ஸஸ் ரேட்டு கம்மி தான். ஏன்னா அது 100 கன்று நடவு செஞ்சோம்னா அதில் ஒரு 10 கன்று தான் பெண் மரம் வரும். பாக்கி எல்லாம் ஒரு ஆண் மரமாக வரும். ஆண் மரத்தில் அவ்வளோ காய்ப்பும் தன்மை கிடையாது. அதனால் நம்ம அதை என்ன பண்ணோம்னா, ஒரு வளர்ந்த கன்றை எடுத்து ஆண் மரத்து பெண் மரத்துலேருந்து கிராஃப்டிங்கோ இல்லை பட்டிங் பண்ணி அதன் மூலியமாக தான் நம்ம உற்பத்தி பண்ணணும். உற்பத்தி பண்ண உடனே இது காய்க்குமானா கிடையாது. இது ஒரு 3 இயர்ஸ் ஆகணும். அந்த இன்றைக்கி பட்டிங் பண்ணுறோம்னா அந்த கன்று வந்து பலன் கொடுக்க 3லேருந்து 4 இயர்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் நர்சரியில் பெரிய கண்டை வாங்கிட்டீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 இயர் பிளான்ட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு 2 இயர், மொத்தம் 4 இயரில் காய்ப்புக்கு வந்துடும். அடுத்து இந்த ஜாதிக்காய் 100 இல்லை 300 வருடம் வரையும் காய்க்கும் தன்மை உடையது. கேரளாவில் ஒரே ஒரு மரம் 1 லட்சம் ரூபாய்க்கு காய்த்து இருக்குது. ஆனால் அது உடனே காய்ச்சிச்சானா கிடையாது. அது 100 வருடம் பழமையான மரம். ஸோ அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ நம்ம அவ்வளோ வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நம்ம காலத்தில் எவ்வளோ கொடுக்குமோ அது கொடுக்கும். ஆனால் இந்த கண்டை நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா உங்களுடைய சந்ததியை நல்லா இந்த மரம் பார்த்துக்கிறோம்.
ஜாதிக்கன்றை பொறுத்த வரைக்கும் நம் மற்ற பல ரக கன்றுகள் மாதிரி நம்ம உற்பத்தி பண்ண முடியாது. விதை மூலிமா உற்பத்தி பண்ண ஒரு கண்டை எடுத்து அதில் நல்ல தேர்வு செய்யப்பட்ட மரத்துலேருந்து கிளை எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம பட் பண்ணுறோம். மோஸ்ட்லி இது பட்டிங் தான் சக்ஸஸாக இருக்குது. கிராஃப்டிங் அந்தளவுக்கு கிடையாது, பட்டிங் தான். ஸோ பட்டிங் பண்ணது ஒருவர் ஆல்ரெடி ஒரு வருடம், ரெண்டாவது ஒரு 6 மாதம் காத்திருந்து தான் அதை அடுத்து தான் நம்ம சேல் பண்ண முடியும். அதுக்கு பிறகு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 வருட கன்று, 2 வருட கன்று, 3 வருட கன்று, 4 வருட கன்றும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுறது 3 வகையான வெரைட்டி இருக்குது. இதுதான் பொதுவாக இப்போது நல்ல மார்க்கெட்டில் நல்லா சேல் ஆகிக்கிட்டு இருக்குது. கன்றுகள் உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நர்சரி இருக்கும் இடம் தேனி டிஸ்ட்ரிக்டில் சின்னமனூர் ஒன்றியத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கன்று வேணும்னாலும் நாங்கள் MSS office parcel service மூலிமா நாங்கள் பார்சல் பண்ணிடுவோம். இல்லை நிறைய கன்றுகள் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துருவோம். மேலும் எங்களிடம் தென்னை மற்றும் பலா, exotic fruits, star fruit, star apple, water apple இப்படி நிறைய வகையான எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் இருக்குது. எங்களை அணுகவும். மிக்க நன்றி.